பொதுவா திருமணங்கள் எங்க நடக்கும்? சர்ச்ல, கோவில்ல, இந்த மாதிரியான இடங்கள் ஆர் மண்டபம், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி யூனிக்கான ஒரு பிளேஸ்ல எனக்கு ஒரு கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்தியால இருக்கிற நிறைய கப்பிள்ஸ் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பீச் ஓரமா, அப்படியே யாருமே இல்லாத ஒரு தனி தீவுக்குள்ள இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்துட்டு திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஹிமாலயாஸோட உச்சியில போயெல்லாம் திருமணம் பண்ணணும் அப்படின்லாம் கூட நிறைய பேருக்கு நிறைய ஃபேண்டசி இருக்கு. ஆனா நான் சொல்ல போற இந்த 5 ஆஃப் பீட் வெட்டிங் டெஸ்டினேஷன் பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்து வர சில நாட்கள்ல திருமணம் பண்ணிக்க நீங்க போறீங்க அப்படின்னா நான் சொல்ல போற இடங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்கான பிளேசஸ். இந்த பேக்ரவுண்ட்லாம் செம்மையா இருக்கும். அந்த இடத்துல நீங்க கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கலாம். அண்ட் எல்லாருமே பண்ணிக்கிற மாதிரியான ஒரு இடம்னு இல்லாம ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கும். உங்க திருமணம் ரொம்ப யூனிக்கா இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. நம்பர் 1 என்ன இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலிம்போங். இது வந்துட்டு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. இங்க என்ன யூனிக்னஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மலைகள் தான், அப்புறம் அந்த அமைதியான சூழல், பேக்ரவுண்ட் வேற லெவல்ல இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருக்கிற லேண்ட்ஸ்கேப்ஸ் எல்லாமே ரொம்ப ரிச்சா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அப்படின்னு எல்லாருமே மொத்தமா போய் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற கலிம்பங்ல உங்களுடைய திருமணத்தை வச்சுக்கலாம். நம்மளுக்கு நிறைய நிறைய போட்டோஸ் எடுக்கிறதுக்குமே அந்த இடமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நம்பர் 2 மந்தவா, ராஜஸ்தான். மந்தவாக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா ராஜஸ்தானுடைய கல்ச்சருக்கு அப்படியே ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ராஜஸ்தானிய கல்ச்சருக்குள்ள போய் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல உங்க குடும்பம், உங்க ஃபேமிலி அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல்லான வெட்டிங் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு இடத்துக்கு போகலாம். ரொம்ப கல்ச்சர் ரிச்சான ஒரு பிளேஸ் தான் இந்த மந்தவா. அங்க போய் நீங்க அழகழகா போட்டோஸ் எடுத்து உங்களுடைய திருமண நாளை ரொம்ப யூனிக்கா மாத்தலாம். நம்பர் 3 குகாஸ், ராஜஸ்தான். ஜெய்ப்பூர்ல இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய இந்த ஒரு இடம் ஜெய்ப்பூருடைய மினியேச்சர் மாதிரியே இருக்குமா. அதனால நீங்க ஜெய்ப்பூர்ல போய் திருமணம் நடத்தணும்னு அவசியம் இல்ல, குகாஸ் ராஜஸ்தான்ல போய் திருமணம் நடத்தலாம். இந்த இடம் ரொம்ப ரொம்ப ரிச்சா, அங்க இருக்கிற கல்ச்சருமேவும் ஒரு ஒரு ஹைஃபையான ஒரு லுக் கொடுக்குமா. இங்க நீங்க போய் உங்களுடைய திருமணத்தை பியூட்டிஃபுல்லா நடத்தலாம். நம்பர் 4 கோகர்னா, கர்நாடகா. இது ஒரு மினி கோவா அப்படின்னே சொல்றாங்க. இங்க இருக்கிற பீச்சஸ் அண்ட் இங்க இருக்கிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். பீச் வெட்டிங் வேணும் அப்படின்னா நீங்க கோவா போகணும்னு அவசியம் இல்லை. கர்நாடகால இருக்கிற கோகர்னாக்கு போய் அங்க இருக்கிற பீச்சோரமா அவங்களுடைய கல்ச்சரை வந்துட்டு அப்படியே வைப் பண்ணிட்டு அங்க ஒரு திருமணம் பண்ணலாம். நம்பர் 5 நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மகாபலிபுரம் தாங்க. மகாபலிபுரத்துக்கு திருமணத்துக்கு முன்னாடி நிறைய நேரங்கள்ல ட்ரிப்பு போயிருக்கலாம், நிறைய கப்பிள்ஸ் திருமணத்துக்கு அப்புறமாவும் ட்ரிப்பு போயிருக்கலாம். ஆனா திருமணத்தையே மகாபலிபுரத்துல வைக்கணும் அப்படின்னாலும் நீங்க பியூட்டிஃபுல்லா வைக்கலாம். இது ஒரு ஆஃப் பீட் டெஸ்டினேஷன். நிறைய பேர் மகாபலிபுரத்துல திருமணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது வந்து திருமணத்துக்கு அப்புறமாவோ இல்ல முன்னாடியோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோடயோ போகக்கூடிய ஒரு இடம். திருமணத்துக்கு ஏத்த ஒரு சேக்ரெட் பிளேஸா அப்படின்றத வந்து யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா அங்க இருக்கிற டெம்பிள்ஸா இருக்கட்டும், அங்க இருக்கிற கிங்டம்ஸா இருக்கட்டும், அங்க இருக்கிற பீச்சஸா இருக்கட்டும், இந்த இடம் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு செரனிக்கா இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். ஸோ எத்தனை தடவை நீங்க விசிட்டுக்கு போனாலும் அந்த இடத்துல அங்க ஒரு திருமணத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா இன்னும் மறக்க முடியாத ஒரு ஒரு நிகழ்வா அது வந்து இருக்கும். ஸோ இந்த 5 இடங்கள்ல திருமணம் பண்ணணும் அப்படின்னா எது உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிட்டு யூனிக்கான ஒரு இடத்துல போய் நீங்க திருமணம் பண்ணிட்டு வரலாம். அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.